சுண்டல் குழம்பை வச்சு முட்டை பரோட்டா பண்ணலாம் வாங்க. ரெண்டு பரோட்டாவை பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் குழம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு முட்டை, ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிள்ளையை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். வாணலியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பாதி கருவேப்பிள்ளைய இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புலையும் உப்பு இருக்குது, பரோட்டாலையும் உப்பு இருக்கிறதுனால முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பை சேர்த்துக்கோங்க. குழம்ப மட்டும் சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படியே கொதி வந்ததும், அந்த குழம்பு கொதி வந்ததும் பிச்சு வச்சுருக்கிற பரோட்டாவை அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முட்டை, குழம்பு, பரோட்டா எல்லாம் ஒன்றா சேரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மிச்சம் இருக்கிற கருவேப்பிலையும் அதில் கொட்டி ஒன்றா கலந்துக்கோங்க. இப்படி ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா தான் இந்த பிள்ளைங்க திங்கிதுங்க.